அவ ஏறிட்டு தான் பார்க்க, அவ ஏறிட்டு பார்க்கும் போது தவத்தை விட்டு இறங்கினா நேர நந்தி தேவன் முன்னால வந்து நிக்க.
ஓதி ஆமா,
ஏறிட்டு பார்த்தா நந்தி தேவனை பார்த்த உடனே அரக்க என்ன நினைக்கிறான்?
சரி, எப்படி
ஆண்டவன் சிவனன்று அல்லவா நம்ம தவத்தை விட்டு இறங்கி வந்தோம், இங்க வந்து பார்த்தா பெரிய காளைங்கன்னெல்லாம் வந்து நிக்கி.
வந்துட்டோம். அணிக்கின்றது
ஆண்டவனா இருந்தா உச்சியில ரெண்டு கொம்பு இருக்குமா, நாலு கால் இருக்குமா, இல்ல பின்னால வால் இருக்குமா?
இருக்காது, அதுவும் இருக்காது, வாழுகிறாது.
நந்தி தேவனுடைய அழகை கண்டா இந்த வல்லரக்க.
ஆஹா,
இவருக்கு கொம்பு ரெண்டும் தங்கனே, கொம்பு ரெண்டும் தங்கனே, கால் குழம்பு எட்டு வெள்ளினே, அவருக்கு நெத்தி சுட்டி நெத்திவான், கொம்பு ரெண்டும் தங்கமா மின்னுது, கால் குழம்பு எட்டும் வெள்ளியா ஜொலிக்கு, நெத்தி சுட்டி நெத்தி வாழா இருக்கிறேன், நீர் யாரையா என்று நந்திதேவனை பார்த்து, ஏ மாடு போல வந்தவன், ஏ மணி தவத்தை கலைத்தவன், எப்ப காலை போல வந்தவன், ஏ கடும் தவத்தை கலைத்தவன், நீ எந்த அவத்தை கலைத்ததா,
நீரோ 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 வாலி ஆமா சொலிக்கின்றது. சொல்லையா பார்த்து வேணு எதன்ன வேணு எதன்ன காலே
எந்த அவத்தை கலைத்ததா, நான் உன்னை சும்மா விடவே.
காலை மாட்டேன்.
இந்த வார்த்தை கலைத்ததாலே, அடே இந்த வார்த்தை கலைத்ததாலே நானும் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏ காளை, மாடு மாறி வந்து என் மணி தவத்தை கலைச்சிட்டியப்பா, காலை போல வந்து என் கடும் தவத்தை கலைத்து விட்டாய், என் தவத்தை கலைச்ச உன்ன இதோ உனக்கு நான் இப்பவே சாபத்தை கொடுக்கிறேன்.
ஏ ஐயா, கலைஞ்சிட்டேப்பா. ஆமா, என்ன அவசரப்படாதப்பா,
ஏ அரக்கா,
என்ன?
அரக்கா ஆத்திரப்படாத, தெரியாதுல்ல.
கொஞ்சம் பொறுப்பா. நான் யாரு தெரியுமா? நான் தான் வானலோக தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை, என் பேரு தான் நந்தி தேவன்.
ஓ, நீ தான் நந்தியா?
ஆமா,
அவசரப்படாத, கோபப்படாதன்னா நீ கோபப்படுற மாதிரி என்கிட்ட நடக்கக்கூடாது.
ஆ, அதேதான் அதேதான்
அதனால உள்ள விவரத்தை முதலாவதே சொல்லும்.
சொல்லு ஐயா.
அரக்கா, சிவன் தானடா உன்னை அழைத்து வரும்படியாக என்னை அனுப்பி வைத்தார், நான் எப்படி ஐயா உங்க கூட வர முடியும்?
ஆமையா, எப்படி முடியும்?
நீ ஒன்னும் கவலைப்படாத.
வேண்டாம்.
இந்த பச்சிலை குளிகையை உன் வாயில போட்டு ரெண்டு கடவாயிலையும் ஒதுக்கிக்கோ, உடனே உனக்கு ரெக்கை வந்து முளைக்கும்.
சரி, முளைக்குமாப்பா?
நம்ம ரெண்டு பேருமே பறந்து சிவனுடைய கைலாசத்துக்கு போகலாம் அப்படின்னு உடனே குளிகைய வாங்கினான்.
ஆமா, போகலாம். சரி, வாங்கினா
படக்குன்னு வாயில போட்டான், ரெண்டு பக்கமும் ஒதுக்கிட்டான்.
நல்ல வேலை ஒதுக்கினா இல்லை, முழுங்காம போனான்.
ஆமா.
முழுங்கினான்னு வையே ரெக்கை எங்க முளைக்கும் தெரியுமா?
என்ன ஆகும்? எங்க முளைக்கும்?
கடுவாயில ஒதுக்கினாம்னா ரெக்க ரெண்டும் பின்னால ரெண்டு செப்புலையும் முளைக்கும்.
ஆ, ஆமா, புயத்துல முளைக்கும்.
முழுங்கிட்டாம்னு வைங்க, உன் பிட்டியில வந்து முளைச்சிரும்.
என்ன ஆகும்? ஆமா, அந்த குச்சியில முளைச்சினா
பெட்டியில முளைச்சா என்ன ஆகும்?
பிட்டியில முளைச்சா குப்புற குப்புற பறப்பான்,
ஆ, பறக்க முடியாது, பறந்தா குப்புற குப்புற பாய்வான்.
கீழே விழுந்துருவான் பிறகு.
சரிதானே?
அப்ப இந்த அரக்கனுக்கு ரெக்கை வந்து முளைச்சது பாருங்க.
ஆமா.
ரெக்கை முளைச்சதுதான் தோஷம்.
என்னாச்சு?
ஏ பாவி, அங்க பறக்கான் இங்க பறக்கான்,
அடே அப்பா,
ஏ பரப்பா,
நான்
மேல பறக்கான் கீழே பறக்கான்,
ஏ பரப்பா,
கீழே பறக்கான்.
பாவி பறப்பா நிக்க மாட்டுக்கான், நிலகுண்டு இருக்க மாட்டுக்கான்.
இருக்க மாட்டாங்க.
அடே இப்ப நம்ம ரெக்க ரெக்க இல்லாமலே.
நீ சொன்ன மாதிரி மனுஷங்க ரெக்கை இல்லாமலே நம்ம என்ன பறப்பு பறக்கும்?
ஆ, அடே இப்ப நான் ஒரு எக்ஸல் வச்சிருக்கேன்.
ஆ
அந்த எக்ஸல் வண்டிக்கு நூறுரூவாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு பைபாஸ் ரோட்டில் அரை அடிக்கு மேலே பறப்பேன் நான்.
சரி.
அரை அடிக்கு மேல பறப்பியா?
ஆமாம்.
நல்லா இருக்கும்ல?
அது மட்டும் இல்லை,
ஆ
ம்.
எனக்கு மட்டும் ரெக்க முளைச்சிருந்துச்சுன்னா நைட்டில் வீ தூங்குற மாதிரி வீட்டில் படுத்திருப்பேன்.
சரி. ஆ
என் பொண்டாட்டி தூங்குன உடனே அப்படியே பறந்து என் கொழுந்தியா வீட்டுக்கு போயிடுவேன்.
என்ன? அடே எங்க அப்பா அங்கே இருக்கோ,
அங்கே என் சவரப்பாடி வெளிநாட்டில் இருக்கார்.
அவர் வாட்டுக்கு இருக்காரு.
வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நான் போய் அரிசி பருப்பு வாங்கி போட்டு வருவேன்.
ஆ ஓ, வேற ஆள் கிடையாது.
ஆமாம்,
சரி, அதனால இங்கே அரிசி பருப்பு வாங்கி போட போறிய.
அரிசி பருப்பு வாங்கி போட போவேன்.
நீர் சொல்லுதீர்னு நாங்களும் ஈழுன்னு கேட்கணும்.
பிறகு என்னத்துக்கு போகுது அங்கே?
கேப்பையில நெய் வடியுதுன்னா கேட்க உனக்கு மதியங்க போச்சுன்னு கதையா இருக்கு.
ஆ, சரிதானே?
அதான் கெட்டு கிடக்க கேட்டுல எட்டு கோட்டை சிறுப்பானியா என்னவோ சொன்ன கதையில எலி லவுக்க கேட்டுச்சான் சபையில.
ஆ அஞ்சு ரூபாய் வரும்ல. அதுவும் கேட்கும்ல.
கேட்குமில்ல கேட்குமில்ல. இப்போ என்ன சொல்ல வர?
ஆ அதான்
ஏற முடியாதவனுக்கு ஏழு பொண்டாட்டியா.
ஒருத்தருக்கு, ஆமாம், ஒருத்தருக்கு எந்திரிச்சே நிற்க முடியலையா, அவனுக்கு ஏழு கொண்டாட்டி கேட்கான் அப்படின்னு சொல்ல வரா.
ஆ கேட்கும்ல. ஆமா.
ம், நமக்கு
உன்னை இருக்க இருப்புக்கு
ஆ
தேவைதான்.
ஆச்சியே உன்னை கேளாத கேள்வி கேட்காத.
சரிதானே?
அவன் நாய கேட்ட மாதிரி
அவன் அவ கேட்க கேள்வியில இப்பவும் உனக்கு மானரோசம் வெக்க வரலன்னா நீ எல்லாம் என்னத்துக்கு இருக்க?
இவரு இவங்க வீட்டில் அவர் பொண்டாட்டி அவரை ஓயாம பேசுவா.
ஆமா இது
ஆனால் என் பொண்டாட்டி என்ன நீன்னு சொல்ல மாட்டா.
அப்படியா? சொல்ல மாட்டாங்க.
பரவாயில்ல,
ஒரு சில நேரம் கோவம் வந்துச்சுன்னா மட பேர் அப்படிம்பா.
ஆ ஐயாப்பா.
நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
நீனு சொல்ல மாட்டாளாம்.
ஆ
ஆமா,
கோவம் வந்தா மடப்பயலேம்பா.
கோவம் வந்தால் மட்டும் மட பேருன்னு பேசுவா.
நல்ல கேள்வி.
நல்லா இருக்கு.
நான் வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
அதானே.
இந்த மைக்கு போட்டு சொல்லிட்டேனோ ஊருப்புறம் பரவி போகுமே.
அப்போ நமக்கு ரெக்கை இல்லாம
ஆ.
ஆ
நம்ம மனுஷங்க இந்த மாதிரி இருக்கோமே, ரெக்கை மட்டும் முளைச்சா நம்ம சும்மா இருப்போம் ஐயா?
இருக்க மாட்டோம்.
அதுக்குத்தான் ஆண்டவன் குதிரையை அரைஞ்சுதான் கொம்பை கொடுக்கலையா.
ஆ அப்படி கொம்ப கொடுத்திருந்தால்
கொம்பை கொடுத்திருந்தா என்ன ஆகும்?
பாஞ்சி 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 பாஞ்சி.
குதிரை நம்மள ஓடி ஓடி முட்டும்.
அதேதான்.
அதுக்குத்தான் ஆண்டவன் மனிதனுடைய குணம் அறிந்துதான் நமக்கெல்லாம் ரெக்கையை கொடுக்காம விட்டுருக்காரு.
ஆ அதேதான்.
பிறகு அதனாலே சிவபெருமான் கொடுத்த வரத்தின்படியாக இந்த வல்லரக்க ராசுதனாகப்பட்டவன் ரெக்கையை வந்து முளைச்சது பாருங்க.
சரிதானே? ஆ ஆ ஆமையா. ஆஹா.
அப்பந்தான் நந்திதேவன் பார்த்தார். ஏ அரக்கா, நீ இப்படியே மேலும் கீழும் பறந்துக்கு இருந்தேன்னு வையே, நம்ம எப்போ கைலாசம் போவ, எப்போ ஆண்டவனை பார்க்க?
எப்படி ஐயா? யா எப்ப பாப்பது ஐயா?
ஐயா நந்தி தேவா, நான் முன்ன பின்ன போனதும் இல்லை வந்ததும் இல்லை, நீங்க முன்னாலே போங்க, நான் உங்க பின்னாலே வாரேன்
இல்ல. ஆமா ஆமா, நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வரேன்.
என்ற அரக்கனும் நந்தி தேவனுமாக.
ஆமா.